அனைவருக்கும் வணக்கம். ஊடகத்துறை துறையினர் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் மற்றும் நிறுவனர். இந்திய சுயராஜ்ய கட்சியானது சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம் அப்படிங்கிற கொள்கைக்கு அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இது 2019லயே உருவாக்கப்பட்டது. நான் தான் அதோடைய தலைவராக இருக்கேன். இன்னைக்கு ஆளுநர் பதவியை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். பொதுவாக ஆளுநர் பதவி அப்படிங்கிறது ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு கௌரவ பதவி. அது வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு கௌரவத்திற்காக உருவாக்கப்பட்டது. மற்றபடி மாநிலத்தை கண்காணிக்கவோ மாநிலத்தை நிர்வாகம் பண்ணவோ ஆளுநருக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது. மாநிலத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு மட்டுமே மாநிலத்தை முழுக்க முழுக்க ஆளக்கூடிய, மாநில உரிமைகளை பேசக்கூடிய, மாநில உரிமைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை செயல்பாட்டு அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, மத்தியில எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து மாநிலத்தை ஒரு எப்படி சொல்றது கட்டுப்படுத்துறதுக்கும் மாநிலத்தை உச்சி கையாளக்கூடியதற்கும் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சு அவங்க எல்லாமே எதிர்கட்சி தலைவரோட மோசமா வந்து மத்தியில் ஆளுகின்ற எந்த ஒரு கட்சி ஆட்சி வந்தாலும் அவன் வந்து இதை வந்து தொடர்ந்து, அதாவது இந்தியாவில் 1947 சுதந்திரம் என்னைக்கு ஆகுதோ அன்னையிலிருந்து தொடர்ந்து வந்து இந்த மாநிலத்தை ஆளுகின்ற ஆளுநரை வச்சு இந்த ஒரு எதிர்கட்சி தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. செயல்படுகிறது. எனவே ஆளுநர் பதவி என்பது மாநிலத்திற்கு எதிரான ஒரு பதவின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா, மாநிலத்திற்கு ஒத்திசைவாகவும் துணையாகவும் ஒரு எப்படி சொல்றது நிர்வாகத்திற்கு உதவியாகவும் இருக்க வேண்டிய ஆளுநர் மாநிலத்திற்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றார். இது வந்து இந்தியா முழுக்க எப்படி சொல்றது மத்தியில் ஆளுகின்ற மாநிலத்தில் ஆளாத கட்சிகள் வந்து இந்த ஒரு அந்த ஒரு கட்சி வந்து இந்த நிலைமையில இருக்குது. இது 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 மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு வன்முறைத்தனமானது அப்படின்னு நான் சொல்ல வரேன். எனவே மாநிலத்திற்கான ஒரு ஆளுநர் பதவி என்பதை முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும். ஜனாதிபதி வந்து மாநிலத்தை கண்காணிக்கிற ஒரு நிலைமையை மாநில அளவில் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்ல வரேன்.
சார், ஜனாதிபதி வந்து மாநிலத்தை கண்காணித்த ஆளுநர் பதவியை உருவாக்குறது
ம் ம்
மாநில அரசுக்கு ஒரு போகவில்லை அப்படின்றதால மாநில ஆளுநரை மாற்றம் செய்கிறீர்கள். 17 ஆண்டுகள் மத்திய அரசு இருந்தாங்க திமுக. அப்ப வந்து மாநில பதவியை நீக்கிருக்காங்க.
ஆ ம்
அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவர்கள் ஒத்துப்பவர்களை ஆட்சியில் இருப்பவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
சரி, திமுக வந்து எந்த இடத்துல நீக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க? எந்த இல்லையே.
17 ஆண்டுகளாக
அதாவது அண்ணா அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி வந்து மாநில கவர்னர் அப்படின்னு சொல்லி ஆளுநர் சொன்னாரு இல்லையா?
திமுக எதிர்ப்பு முறை பேசுறாங்க. திமுக எந்த அளவுக்கு தவறு இல்லை.
சரி
மக்களை திசை நல்லா பேசுவாங்க.
சரி.
மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய முதல்வர் அவர்கள் 17 ஆண்டு ஆட்சியில் வந்து சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்திருக்கான். கல்வி பொதுப்பட்டியல் வந்து மாநில அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் செய்யாம மக்களை ஏமாற்றும் அரசியல் போக்கு அளவுக்கு திமுக செயல்படுது.
கல்வியை பொதுப்பட்டியல வந்து திமுக கொண்டாடுறேன்னு எப்படி சொல்றீங்க? அதெல்லாம் எப்பயோ கொண்டாந்துட்டாங்களே.
கொண்டு வந்தா எப்படி சார் நீங்க வந்து மத்திய
சரி, ரைட், இப்ப கொண்டாந்தாங்க இல்லையா? இப்பயே செய்யலாம் இல்லையா மத்திய அரசு? இப்ப நீட்டுக்காக திமுக எவ்வளவு வருஷம் வந்து போராடிட்டு இருக்கு? ஒரு விஷயத்த 5 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. பிஜேபி மத்திய ஆளுகின்றது இல்லையா? பிஜேபி என்ன சொல்லுது? இப்ப வந்து நீட்டுக்கு இவங்களால வந்து நீக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிஜேபி என்ன சொல்லுது? நீட்டை வந்து திமுகவால நீக்க முடியல, வெறும் போராட்டம் மட்டும்தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அதிகாரத்தை இருங்க, அதிகாரத்தை முழுக்க முழுக்க நீட் அதிகாரத்தை முழுக்க முழுக்க பாஜக வச்சுட்டு திமுக இருங்க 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 பாஜக தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசு
அந்த நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ் முழுக்க முழுக்க செயல்படுத்தி இப்போ எப்ப பிஜேபி தானே கொஞ்சம் செயல்படுத்துது.
அந்த நீட்டுக்கு எந்த ஒரு ஆட்சி
ஐயா சாமி, பிஜேபி தான் முழுக்க முழுக்க இப்ப செயல்படுத்துது சாமி.
சரி, அவங்க
நீங்க போன விடுங்க. இப்ப 9 வருஷம் ஆச்சு, இப்ப 8 வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட 8 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
யார்
இன்னும் எவ்வளவு வருஷம் வந்து பழைய ஆட்சி மேலேயே பழி போட போறீங்க
யார் சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதுதான் வழி.
சார்? போன போட்ட சார், போன போட்ட பழைய பழசு வந்து பேசுறது பைத்தியக்காரத்தனம். இப்ப புதிய நடைமுறை வந்துருக்குல்ல.
சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தாளர் காங்கிரஸ் மற்ற மாநிலங்களில் நீட்டை ஏற்றுக்கொள்வதில்லை.
இப்ப மும்மொழி கொள்கை
மற்ற மாநிலங்கள் காங்கிரஸ்
எப்படி இந்தி பொறுத்த மாநிலங்களில், இந்தி பொறுத்த மாநிலம், கர்நாடகா மாநிலங்களில்
கர்நாடகாவில் நீட்டை ஏற்றுருக்காங்க, கர்நாடகாவில் நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க, கேரளால நீட்டை ஏற்றுருக்காங்க, ஆந்திரால நீட்டை தமிழகத்தில் மட்டும்தான் நீட்டை
அந்த அநீதி அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க, நம்ம ஏத்துக்க முடியாதுங்க.
நீட்டை எதிர்த்து இதுவரை தமிழக காங்கிரஸ் ஒரு போராட்டம் பண்ணல. நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
சரிங்க,
தமிழக காங்கிரஸ் நீட்டை எதிர்த்து இதுவரைக்கும் ஒரு சின்ன
போராட்டம் பண்ணணுமா சட்ட நீட்டை எடுக்கணுங்கிறது முக்கியமா சொல்லுங்க?
எதுக்குன்னா
போராட்டங்கிறது முக்கியமா சொல்லுங்க? போராட்டங்கிறது முக்கியமா, இந்த சட்டத்தை நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கணுங்கிறது முக்கியமா? அதை எடுக்கணுங்கிறது முக்கியம், கருத்து தானே முக்கியம். போராட்டங்கிறது தேவையில்லை. போராட்டங்கிறது
நீட் இருந்தாலதான் ஒரு ஏழை மாணவர் டொனேஷன் இல்லாம நீட் எக்ஸாம் பண்ணி டாக்டர் ஆகிறாங்க. ஆனா நீட் லட்சக்கணக்கில்
ஏன் அதுக்கு முன்னாடி சேர்க்கவே இல்லையா? அதுக்கு முன்னாடி சேர்க்கவே இல்ல. நீங்க அந்த ஃபீஸை மட்டும் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீட்ல சேரணும்னா குறைந்தபட்சம் 1.5 லட்சம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் எல்லாமே சேர்த்து தான் வருது சாமி.
அது வந்து அரசு கட்டணம் சார். வந்து அரசு கட்டணம் 10,000 10 கோடி ரூபாய் கொடுத்து சீட்டை வாங்குறதா இருக்கு. நீங்க வந்து அரசு பள்ளி மாணவர்கள் 15% வந்து நான் மருத்துவர்கள் தான் வராங்க. இந்த மாதிரி எத்தனை மாணவர்கள் வந்துட்டாங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி 1961 நடிகர் விஜய், நான் அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் நான் பார்க்கிறேன். அவங்க வந்து தன்னை ஒரு எம்ஜிஆரா காட்டிக்கணும்னு அவர் வந்து பிரியப்படுறாரு, முயற்சிக்கிறார், சரிங்களா? ஆனா எம்ஜிஆர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து மேல வந்தவர். மேல வந்தவர்னு சொன்னதே ஒரு வசதி வாய்ப்புல வேணா சொல்லாமே ஒழிய அவர் மக்களோடு ஒன்றிணைந்துதான் வாழ்ந்து பழகினாரு உண்டு. விஜய் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு தங்க ஸ்பூன்லயோ தங்க தட்டுலயோ முழுக்க முழுக்க ஏசிலேயோ இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. நான் ரோட்ல வாழ்கின்ற ஏழைகளை பத்தி அவருக்கு ஒன்றும் தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது. ஆனா எம்ஜிஆருக்கு அது தெரியும், கலைஞர்களுக்கு அவருக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மாவுக்கு அவங்களுக்கு கூட கொஞ்சம் தெரியும் கண்டிப்பா. அதுக்கான அறிவு ஞானம் இருக்கு கலைஞர். அதனாலதான் அதை அடிப்படையாக கொண்டுதான் வறுமை திட்டங்கள் காமராஜர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாமே இங்க வந்து இலவச திட்டங்களை அறிவிச்சாங்க. மக்களோட வரி பணம் தான் இலவச திட்டம். இலவச திட்டங்கிறது வானத்திலிருந்து பிரிச்சு கொண்டு வரணும். மக்களுக்காக மக்கள் கிட்ட காசு வாங்கி மக்களுக்கே கொஞ்சம் அதை கொஞ்சம் முழுக்க முழுக்க ஏழைகள், வறுமை, பாமர மக்கள் வந்து பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி இலவச திட்டங்களை கொண்டாந்துருக்காங்க. இதை பற்றிய புரிதல், அறிவு எல்லாமே கண்டிப்பா வேணும். அப்ப அதுக்கு அடிப்படை என்னது? வறுமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தவங்க மட்டும்தான் ஒரு நல்ல அரசியல் தலைவராக ஆக முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா செருப்பில் மட்டுமே பெற்றுக் கொண்ட ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவோட ஜனாதிபதியா மாறினார். அப்படி மாறும்போதுதான் ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து அவருக்கு தேவைங்கிறது என்னன்னு தெரிஞ்சது. விஜய் வந்து அதுல வந்து அந்த விஷயத்துல வந்து இன்னும் அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு என்ன வரல. இன்னும் சுருக்கமா சொன்னா இந்த மாதிரி பிரஸ் மீட்டை இந்த விஜய் வந்து இது வரைக்கும் நேரடியாக நடத்திருக்காரா? நடத்தலையா? பொதுமக்களை இன்னும் சந்திச்சிருக்காரா? அதாவது இன்னைக்கு பரம்பூர் அது போய் பார்த்தாரு, இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனா அடிப்படை அடித்தட்டு மக்களை வந்து விஜய் வந்து இது வரைக்குமே சந்திக்கவே இல்லை. முதல்ல இதெல்லாம் வந்து கத்துக்கிட்டோம். இதெல்லாம் கத்துக்கிட்டு ஒரு சாமானிய மனிதனாக அரசியல்ல வந்து உள்ள நுழையிறது நான் வந்து ஒண்ணும் தப்புன்னு சொல்லுவேன். ஆனா பார்க்கலாம், போக போக அவர் நடவடிக்கை எப்படின்னு தெரியல. முதல்ல அவரு ஒரு நல்ல பிரஸ் மீட்டு நடத்துக்கும் அப்படிங்கிறத நான்
2026ல ஆட்சியை பிடிப்பார், திமுக நான் ஒழிப்பாங்க தொடர்ந்து பேசிட்டு
சரி, யாரு
விஜய் அவர்கள்.
முதல்ல அவருக்கு பேசிக் ஓட்டு பேங்க் எவ்வளவுன்னு பார்ப்பேன். சரிங்களா? ஒரு தொகுதியில குறைந்தபட்சம் ஒரு 3000 ஓட்டு வாங்கினாருன்னு ஆச்சரியம். அதாவது ஒரு கணக்கான மக்கள் வந்து அவரை பார்க்க வராங்க. அது எல்லாமே ஓட்டா மாறுதா அப்படிங்கறதான் சந்தேகம். சரிங்களா? அதெல்லாம் வந்து கூட்டம் கூடுறதை வச்சு வெறும் ஓட்டா மாறும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. சரிங்களா? முதல்ல அடிப்படையில ஒரு பிரஸ் மீட் வைக்கட்டும், ஒரு பொதுவான விஷயத்தை பேசிட்டோம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கண்டனம், ஒரு ஊர்வலம், ஒரு போரணி, ஒரு போராட்டம் அப்படிங்கிறது முதல்ல அவரை வந்து அந்த பொது வாழ்க்கைக்கு முதல்ல வரட்டும். நாலு.